ஏ பொறுப்பீரம்மா தீர்க்குவாரோ.
ஏ அம்மா அம்மா காளியரே, ஏ மாறாத பிணிகளையும் உன் வஞ்சனையால் ஈர்க்குவாரோ என்று ஆண்டவனோ வரம் கொடுத்து ஒரு 103 சிவலிங்கமோ, 103 சிவலிங்கமோ அந்த முப்பிடாதி கையில் கொடு.
103 சிவலிங்கையோ, 103 சிவலிங்கையோ, முப்பிடாதி கையோடுதோ.
அண்டகாலி 8 பேருக்கும் ஆண்டவனாகப்பட்ட பகவான்
ஆண்டவனாகப்பட்ட பகவான்
வாக்கு வரங்களை எல்லாம் கொடுக்கிறார்.
வாக்கு வரங்களை எல்லாம் கொடுக்கிறார் அல்லவா படைத்த ஈசன்.
கொல்ல வரம், வெல்லும் வரம், கொடுக்கும் வரம், அளிக்கும் வரம், தீராத பிணிகள் எல்லாம் திருநீரால தீர்க்கும் வரம்,
கொடுக்கும் மரம் அளிக்கும் மரம், திருநீராலே தீர்க்கும் வரம்.
போகாத பிணிகள் எல்லாம் பொற்பிரம்பால் தீர்க்கும் வரம்.
ஆமா, போகாத பிணிகள்னு சொல்லி எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா ஆத்தா பெரம்பு எடுத்தான்னு சொன்னா போகாத பிணியும் போயிடும் பாத்துக்கோ.
சரி, ஒரு போடு ஓட்டானா
போயிட ஆட்டுமா ஆட்டுமா அளவு வாங்கனியா இருந்தாலும் சரி, சங்கரமுடியா இருந்தாலும் சரி, பிடி பரம்பு அப்படின்னு ஒத்த சத்தம் போட்டானே போதும், போகாத பிணிகள் எல்லாம் ஓடி போகும். ஒரு சாட்டை எடுத்தான்னு சொன்னா அவளை அவளே அடிச்சுக்கிடுவாம்மா. ஒரு சலநீர் கண்டுருவா. ஆனா ஒண்ணு கெட்டிக்காரிம்மா, சாட்டை எடுத்து மக்களை அடிக்க மாட்டான், அவளே அவளை அடிச்சு காயப்படுத்திக்கிடுவா, அவளே அடிச்சுக்கிடுவா.
என்ன அடிக்க மாட்டான். அவ்வளவு கோபத்துல அவளே அடிச்சுக்கிடுவாப்பா. அதுதான் ஆத்தா.
அவளை போடுறத போட்டுல ஏன்னா ஊரெல்லாம் நல்லா இருக்கும் பாத்தியா, அதனால அவளை அவளே அடிச்சுக்கிடுதா.
நல்லா இருக்கும். ஆமா,
இன்னொரு புண்ணிய வச்சுக்கோ, உனக்கு ஒண்ணு கொடுக்கும்.
போடாம தானே இந்த வரத்து வர.
என்ன செய்ய, அடி உதவ மாதிரி அண்ணன் தம்பி கூட விட மாட்டான் பாத்தியா.
ஆமா, சரி,
ரெண்டு போட்டு வாங்கிட்டு போங்கம்மா, போகும்போது சவுக்கடி எது வாங்கிட்டு போங்க.
ஆமா, சரி.
சரி,
அப்போ காணலுக்கு போவதற்கு கருப்பு வர்ண தண்டியலாம், வேனலுக்கு போவதற்கு வெள்ள வர்ண கூடாரமும் வரங்களை எல்லாம் கொடுத்து, ஏ அம்மா முப்பிடாதி, முப்பிடாதி அழைத்து 103 சிவலிங்கத்தை எடுத்து கொடுத்தார்.
கருப்பு வர்ண தண்டிகளும் ஆமோ ஆமையா. சரி, ஏ தாயே முத்தாரு. சரி, 103 சிவலிங்கத்தை எடுத்து கொடுக்கிறா தாய் முப்புடாதி கையில.
முப்பிடாதி கையில கங்கா தேவியை பிடித்து காளியம்மா கையில கொடுத்தா.
ஆமா ஓ அமையா. சரி, எப்ப பிடிப்பா பத்திரமா கொண்டு போ.
ஆமா, யாரு?
கங்காதேவினா யாரு? ஆண்டவனோட சின்ன வீடு. சின்ன வீடு கிடையாதும்மா, நீர்.
நீர். ஆமா, நீர் என்று அர்த்தம்.
கங்கை என்று சொன்னால் நீர் என்று அர்த்தம். ஆமா ஆமா, பகவான் எங்க வச்சிருக்காரு நீரை? உச்சியில உச்சியில சடமுடிக்குள்ள வச்சிருக்காரு கங்காதேவிய.
சடைக்குள்ள வச்சிருக்காருப்பா,
அவளை அவுத்து விட்டோம்னு சொன்னா அந்த பூமி தாங்காதல்லவா?
தாங்காதுல்ல.
அதனால கங்காதேவியை ஆண்டவன் பகவான் எங்க வச்சிருக்கிறாரு?
உச்சியில வச்சிருக்காருப்பா.
உச்சியில வச்சிருக்காரு. முந்தான முடிச்சுக்கலையா? பாயை ஏத்தி இறக்கி விட மாட்டாளப்போ. ஏன்னா இடம் இருக்கும் பாத்தீங்களா?
உடம்பு கொடுத்துருக்கு, சரியா போச்சு.
அப்ப ஆண்டவனாகப்பட்ட பகவான் வாக்கு வரங்களை எல்லாம் கொடுத்த போது
வாக்கு வரங்களை எல்லாம் கொடுத்த போது
அட்டகாளி 8 பேர்களும் எங்கு எங்கு வருகிறார்கள்?
எங்கு எங்கு வருகிறார் பாருங்க. அஷ்ட எட்டு காளியர்களும்
அந்த வரங்களையும் வாங்கி கொண்டே வாங்கி கொண்டே வருகிறாளே 8 வாங்கி கொண்டு ஏ மாறி. ஆண்டவன் கொடுத்த வரங்களை எல்லாம் வாங்கி கொண்டு அட்டகாளி 8 பேரும் கோட்டை போடணும்னு சொல்லி வாரா.
சரி. ஆமா, அக்கா தங்கச்சி 8 பேரும் கோட்டை கட்டணும்னு சொல்லி வருகிறார்.
கோட்டை போடணும்னா உட்டாபுரத்துக்கு போகணும்.
ஆமா, கோட்டை கட்டணும்னு சொன்னா சும்மா எடுத்த உடனே கட்டிட முடியுமா? தாய்?
இல்ல பார்க்கணும்.
அதுக்குரிய இடம் பார்க்கணும். ஆமா, கோட்டை கட்டுறதுக்கு ஏத்த இடம் எங்க?
இந்த வழி எப்படி?
ஆமா, வஞ்சனாரம் கொத்தனாரம் வேணும். கோட்டை கட்டுறதுக்கு ஏத்த இடம் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுமா.
சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்கும்ல.
நல்ல கிரவுண்டா இருக்கும் பார்த்துக்கோ. நடுசுல கோட்டை கட்டணும்னு வச்சுக்கோ, அவ்வளவு அருமையா இருக்கும் தாய்.
சரி இருக்கும்.
சரி,
அப்ப அட்டகாளி 8 பேர்களுக்கு உட்டாபுரத்துக்கு போக வழி தெரியல.
வழி தெரியாது, வழி தெரியாது.
அப்ப அட்டகாளி 8 பேர்களும் அங்கே இருக்கின்ற போது ஆண்டவனா.
இருக்கின்ற வேளையில.